ஜெர்மனியில் அதிர்ச்சி அழைப்புகள் தொடர்பில் மக்களை எச்சரிப்பதற்காக போலீசார் ஒரு தேசிய விழிப்புணர்வு பிரசாரத்தை ஆரம்பித்துள்ளனர். அதிர்ச்சி அழைப்புகள் என்பது குற்றவாளிகளின் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது அதிகாரிகள் போல நடித்து பணத்தை திருடும் ஒரு மோசடி ஆகும். இதன்போது அழைப்பை ஏற்படுத்துபவர்கள் பெரும்பாலும் தங்களது அன்புக்குரியவர் கைது செய்யப்பட்டதாகவோ அல்லது காயமடைந்ததாகவோ கூறி பிரச்சினையை தீர்க்க பணம் செலுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகின்றனர். இதுபோன்ற ஒரு மோசடியில் சிக்கிய பவேரியாவை சேர்ந்த ஒரு வயதான தம்பதியினர் தங்களது மகன் கைது செய்யப்பட்டதாக கூறியதை அடுத்து அறுபதாயிரம் யூரோக்களை மோசடிக்காரர்களிடம் இழந்தனர். மோசடி செய்பவர்கள் இப்போது மக்களின் குரல்களை நகலெடுக்க ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகின்றனர். இதனால் அழைப்புகள் மிகவும் உண்மையானது போலவே தோன்றும். இந்நிலையில் இந்த மோசடி தொடர்பான விழிப்புணர்வு பிரசாரம் நவம்பர் பதினாறு வரை நடைபெறவுள்ளது. இந்த பிரசாரத்தில் ஹாட்லைன், தகவல் அமர்வுகள் மற்றும் முதியவர்கள் போலி அழைப்புகளை கண்டறிய உதவும் பராமரிப்பு இல்லங்களுக்கு செல்வது ஆகியவை அடங்கும். பாதிக்கப்பட்டவர்கள் குறிவைக்கப்பட்டால் அவர்கள் பேசவும் போலீசாரை தொடர்பு கொள்ளவும் இந்த பிரசாரம் அவர்களை ஊக்குவிக்கின்றது. பல பாதிக்கப்பட்டவர்கள் வெட்கப்படுவதால் குற்றத்தை முறைப்பாடளிக்க தயங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். இதனால் ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான யூரோக்களை வயதானவர்கள் இழக்கின்றனர் என சுட்டிக்காட்டப்படுகிறது.